திரு vijay அவர்கள் அரசியலுக்கு முன் அரசியலுக்கு பின் நீங்க அப்படி பார்க்கணும், பிரித்து பார்க்கணும். ஏன்னா அரசியலுக்கு முன்ன இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? vijay அவர்கள் வரும்போதே அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்பது தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் மட்டும்தான் அங்க இருக்குது. என் அண்ணன் vijayakanth அப்படின்னு அப்படி ஓங்கி உரைக்கிறார்ல, அந்த ஓங்கி உரைக்குது வந்து எப்ப சொல்லியிருக்கணும் தெரியுங்களா? இப்போ சொல்றாரு இல்லையா, அண்ணன் சொல்றாரு இல்லையா, அந்த அண்ணனுக்கு திரு vijay அவர்கள் செய்த அரசியல் பங்களிப்பு என்ன? முதல் மாநாட்டிலேயே கேப்டன் அவருடைய புகைப்படங்களை ஒரு கொள்கை தலைவராக அவர் ஏற்றுக்கொள்ளல. vijay அவர்கள் கண்டித்து அறிக்கை கொடுத்திருக்கணுங்க. கண்டிப்பா தங்கம் வைரம் அதை நம்ம நல்லா உற்று நோக்குங்க. யார் தங்கம் யார் வைரம்? தம்பி விஜயபிரபாகரன் வந்து விருதுநகர்ல நாடாளுமன்ற தொகுதிக்காக போட்டியிடும் போது இவ்வளவு அண்ணன் அண்ணன் சொல்றாரு இல்லையா, அந்த இடத்துல வந்து என்னுடைய அண்ணன் மகனுக்காக நான் வாக்கு சேகரிக்கிறேன், என்னுடைய அண்ணன் மகன் அவர்கள் வெல்ல வேண்டும், அதற்காக என்னுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய அனைவருமே நீங்கள் அவருடைய உங்கள் வாக்குகளை தம்பி விஜயபிரபாகரன் அவர்களுக்கு நீங்கள் செலுத்த வேண்டும் என்று அன்றைக்கு சொல்லி இருந்தால் கண்டிப்பாக vijay அவர்களை பாராட்டலாம்.
RSA flash media நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் vijay நடந்து முடிந்த vijay மாநாட்டில் வந்து பல்வேறு விமர்சனங்கள் வந்திருக்கிறது. அதை பற்றியும் அதே போல தமிழகத்தில் மும்முனை போட்டி நிலவுவதாக பல்வேறு தரப்பிலிருந்து விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியும் தேமுதிகவின் அனுதாபியுமான ஒரு தொண்டனான திரு Chellaperumal அவர்களிடம் நேரடியாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அருமையான ஒரு கேள்வியை சகோதரர் RSA flash media நண்பர் கேட்டிருக்காங்க. முதல்ல அதுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இன்னைக்கு கேப்டன் அவர்களுடைய அரசியல் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்வும் இன்னைக்கு தமிழகத்துல நிலவ போறதே கிடையாது அப்படிங்கிறதான் முதல்ல உண்மை. இதிலும் குறிப்பா நம்முடைய தம்பி vijay அவர்களுடைய அந்த மாநாட்டினுடைய பேச்சு கண்டிப்பா ஒரு தேமுதிக தொண்டனா முதல்ல அவர் எங்கள் அண்ணன் அப்படிங்கிறத நாங்க மதிக்கிறோம், வணங்குறோம். ஆனா அரசியலுக்காக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை ஒரு அரசியல்வாதியா நீங்க பார்க்கும்போது எந்த ஒரு தொண்டனும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஏன் சொல்றேன்னா, மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குங்களா, அதை நம்ம பார்க்கணும். அதுக்கு உதாரணம் சொல்றேன். கேப்டன் அவர்கள் 2005 செப்டம்பர் 14ஆம் தேதி நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை துவங்குவதற்கு முன்பதாகவே, பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அவருடைய வெற்றி படம் முதல் என்று வந்ததோ அன்றிலிருந்து மக்களுடைய மனுக்களை வாங்கி அந்த மனுவுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அந்த மனுவை எந்த அதிகாரிகளை சந்தித்து அவர்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய சொந்த காசுலேயே நிறைய மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறார்.
அவர் பின்னாளில மன்றமாக உருவாகிய பின்பும் தன்னுடைய மன்றத்தில் இருக்கக்கூடிய ரசிகர் பெருமக்களை வைத்து, அங்கங்க ரசிகர் மன்றமா இருக்குமோ ரசிகர் மன்ற மாவட்ட செயலர்களை வைத்து ஆங்காங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மக்கள் நல பணிகளை கேப்டன் செய்திருக்காங்க. அதுவும் அவருடைய சொந்த காசுல இருந்து பண்ணியிருக்காருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனா நம்ம நிறைய புரியும், இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல கேப்டனை தவிர்த்துட்டு ஒரு எந்த ஒரு சக்தியாலும் வர முடியாதுங்கிறதுக்கு இன்றைக்கும் அது சான்றா இருக்குதுன்னா அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. இன்னைக்கு தமிழகத்துல நடந்த பல்வேறு பல்வேறு புயல்கள், வெள்ளம், மழை, அதே மாதிரி பல ஆலைகளுடைய வெடி விபத்துகள், இதெல்லாம் பார்க்கும்போது அதற்கெல்லாம் கேப்டன் அவர்கள் கொடுத்த நிவாரணமாக இருக்கட்டும், நேரடி களத்துக்கு சென்று மக்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய விடயமாக இருக்கட்டும், இவை அனைத்துமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கழக தந்தைக்கு தான் மிக மிக ஒரு அருமையான பொருத்தமா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேப்டன் அவர்களை குறித்து ஏன் vijay பேசணும் அப்படிங்கிற விமர்சனம் பொது வலைதளத்துல ஏன் வருதுன்னா, திரு vijay அவர்கள் அரசியலுக்கு முன் அரசியலுக்கு பின் நீங்க அப்படி பார்க்கணும், பிரித்து பார்க்கணும். ஏன்னா அரசியலுக்கு முன்ன இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? இப்ப vijay அவர்களை பொறுத்தவரையில நடிப்பில மிக ஒரு அருமையான ஒரு நல்ல பண்பாற்றல் கொண்டு வர, நல்ல நடிப்பு திறன் கொண்டு வர, நம்ம மாற்று கருத்தே இல்லை. ஆனா அரசியல் களம் என்பது வேறு, அரசியல் வேறு, சினிமா வேறு. அந்த வகையில நீங்க எடுத்துக்கொண்டீர்கள்னு சொன்னா அரசியல்ல வந்து இன்றைக்கு வந்து பல மாணவர்களுக்கு நல்லது செய்வதாக ஒரு சில விளம்பரப்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஆனா கேப்டன் அவர்கள் செய்த எந்த நலத்திட்ட உதவிகளுக்கும் அவர் முன்னாளில் அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்தது, அதுதான் அவருக்கு அரசியலிலே மக்கள் மத்தியிலே அவ்வளவு பெரிய வரவேற்பை பெற்றது. ஆனா vijay அவர்கள் வரும்போதே அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்பது தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் மட்டும்தான் அங்க இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து சொல்றாரு இல்லையா, என் அண்ணன் vijayakanth அப்படின்னு அப்படி ஓங்கி உரைக்கிறார்கள். அந்த ஓங்கி உரைக்கிறது வந்து எப்ப சொல்லியிருக்கணும் தெரியுங்களா? கேப்டன் அவர்கள் உடல் நலம் குண்டி இருந்த போது ஒரு சில வார்த்தைகளை பல சமூக வலைதளங்களில் பல வதந்திகளெல்லாம் வந்து நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கவில்லை. என் அண்ணன் நன்றாக இருக்கிறாங்க, சரியான ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நானும் போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி நேரடியா பார்க்க போயிட்டு வந்து அதுக்குரிய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கணும். அது மட்டும் இல்ல, தன்னுடைய vijay மக்கள் இயக்கத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு சொல்லணும், எங்களுடைய கேப்டன் என்னுடைய அண்ணன் நல்லவர், அவர் அரசியல் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கலாம், எதுவும் சொல்லலை. அது மட்டும் இல்ல, அரசியல்ல தேமுதிக அடி எடுத்து வைக்கும் போது திரு vijay அவர்களுடைய பங்களிப்பு என்ன அவருடைய அண்ணனுக்கு? இப்போ சொல்றாரு இல்லையா, அண்ணன் சொல்றாரு இல்லையா, அந்த அண்ணனுக்கு திரு vijay அவர்கள் செய்த அரசியல் பங்களிப்பு என்ன? ஒரு 2005 கட்சி ஆரம்பிக்கும் போது அவரோட மாநாடுக்கு வந்தாரா?
அழைப்பு கொடுத்தாதான் வரணும்னு கிடையாது இல்ல. ஏன்னா அவர் ஒரு தம்பி, அவர் தானே சொல்லியிருக்காரு, அவர் ஒரு தம்பி, அப்ப அவருடைய மாநாட்டுக்கு வந்திருக்கணும். கேப்டனுடைய அந்த நல்ல கொள்கை வச்சிருக்காங்க, கொள்கையை சொல்லியிருக்கலாம். கேப்டனுடைய தனித்தன்மை குறித்து, அவருடைய யதார்த்தம் குறித்து, நல்ல பண்பாளர் என்பதை குறித்து சொல்லியிருக்கலாம். இதுவரைக்கும் அப்படி சொன்னதா எதுவும் தெரியலையே. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா தொண்டர்களுடைய, தேமுதிக தொண்டர்களிடத்துல கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை அவர் வாங்கி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வரும். ஏன் சொல்றேன்னா, என்னோட அண்ணன் அப்படி சொல்றதுக்கு முன்னாடி அவர் முதல் மாநாட்டிலேயே கேப்டன் அவருடைய புகைப்படங்களை ஒரு கொள்கை தலைவராக அவர் ஏற்றுக்கொள்ளல. அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் மேலேற்றி வைக்கிறாரு. ஆனா கேப்டன் அவர்களை என் அண்ணன் மட்டும் ஏன் சொல்றாரு? இது எல்லாரும் நம்ம உற்று நோக்க வேண்டிய விடயம் இல்லையா? அப்ப என்னுடைய அண்ணன் அவருடைய கொள்கையை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் என்னுடைய அண்ணனுக்குடைய கொள்கையை நான் ஏத்திருக்கிறேன்னு சொன்னா தேமுதிக தொண்டனை நீங்க ஈர்க்க முடியும். ஆனா என் அண்ணன் என்பதை சுயநலமா சொல்றீங்க, அரசியலுக்காக சொல்றீங்க. ஏன்னா அந்த இடத்துல vijay அவர்கள் அது கேப்டனுடைய கோட்டைன்னு தெரிஞ்சுதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்படி பயன்படுத்தும் போது தேமுதிகவனுடைய சொந்தங்களுடைய வாக்குகளை பெற்று விடலாம் அப்படின்னு அவர் ஒரு கபலீகரம் செய்து வாங்கி விடலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தேமுதிக தொண்டர்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் கிடையாது. ஏன்னா அவங்கள அரசியல்ல ஊறி போயிட்டாங்க, தெரிந்து விட்டோம். இத்தனை ஆண்டு கால அரசியல் வரலாற்றுல எங்களுக்கு நெளிவு சுழிவு தெரிந்து விட்டாகிவிட்டது. யார் எதற்காக பேசுகிறார்கள் என்பதெல்லாம் உன்னிப்பாக கவனித்து அதற்கு தகுந்தவாறு அரசியலை நாங்கள் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அப்படி செய்கின்ற போது எங்களை எப்படி ஒரு திருப்ப முனையாக அவருக்கு பயன்படுத்திக் கொள்கின்ற விதமா அவர் எப்படி எங்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும்? ஆனா இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அவருடைய மாநாட்டுல அவருடைய தொண்டர்கள், அவருடைய இந்த ரசிகர் பெருமக்கள் தங்கத்தை இழந்து விட்டோம், வைரத்தை இழந்து விடாதீர்கள் அப்படின்னு ஒரு வாசகத்தை அங்க கொண்டு வர்றாங்க அந்த பேனர்ல. அப்படின்னா முதல்ல vijay அவர்கள் கண்டித்து அறிக்கை கொடுத்துருக்கணுங்க. கண்டிப்பா தங்கம் வைரம் அதை நம்ம நல்லா உற்று நோக்குங்க. யார் தங்கம் யார் வைரம், இதுவே ஒரு விவாத பொருளாகிறது இல்ல. அப்ப தங்கம்னா இன்னைக்கு வந்து நம்ம பாக்குற ஒரு ஆபரணத்தையும் இதையும் அரசியலுக்குள்ள நீங்க கொண்டு வரீங்க தங்கத்தை. இப்ப பாத்தீங்கன்னா அரசியல்ல அவருடைய குணாதிசயங்களை தங்கம் நம்ம சொல்றோம். அப்போ மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் தான் இருக்குது. யாருங்க தங்கம் யாருங்க வைரம்? அப்ப தங்கத்தை இழந்து விட்டோம், வைரத்தை இழந்து விடாதீர்கள். அப்ப தேமுதிகனுடைய தொண்டர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு தான் அந்த வார்த்தை வருது. அந்த பிரயோகமான அந்த மாநாட்டுல வைத்திருக்கக்கூடிய அந்த பேனருடைய சாராம்சத்தை தானே குறிக்குது. அப்ப யாரா இருந்தாலும் விமர்சனம் பண்ணதான் செய்வாங்க. அப்படி பண்ணும்போது vijay அவர்கள் கண்டித்திருக்கணும். ஒன்று, கொள்கை தலைவராக அறிவித்து விட்டு, என்னுடைய கொள்கை தலைவராக என்னுடைய அண்ணன் captain vijayakanth அவர்களை நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு வேற அரசியலுக்குள்ள வந்திருப்பாருன்னா கண்டிப்பா தேமுதிக தொண்டர்களுடைய ஒரு அனுதாபத்தை அவர் பெற்றிருக்க கூடும். அது மட்டும் இல்ல, எல்லாத்த விட மிக முக்கியமான ஒன்று இருக்குது. நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அவர் தம்பி விஜயபிரபாகரன் வந்து விருதுநகர்ல நாடாளுமன்ற தொகுதிக்காக போட்டியிடும் போது இவ்வளவு அண்ணன் அண்ணன் சொல்றாரு இல்லையா, அந்த இடத்துல வந்து என்னுடைய அண்ணன் மகனுக்காக நான் வாக்கு சேகரிக்கிறேன், என்னுடைய அண்ணன் மகன் அவர்கள் வெல்ல வேண்டும், அதற்காக என்னுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய அனைவருமே நீங்கள் அவருடைய உங்கள் வாக்குகளை தம்பி விஜயபிரபாகரன் அவர்களுக்கு நீங்கள் செலுத்த வேண்டும் என்று அன்றைக்கு சொல்லி இருந்தால் கண்டிப்பாக vijay அவர்களை பாராட்டலாம். எந்த இடத்திலாவது அரசியல் சுயலாபத்துக்காகவும் சினிமா சுயலாபத்துக்காகவும் மட்டும்தான் கேப்டன் இவருக்கு பயன்படுத்தப்படுறார். அவர் குறிப்பா vijay அவர்களை பொறுத்தவரையில சுயநலத்துக்காக மட்டும்தான் கேப்டன் பெயரை பயன்படுத்துறாரு, அவரை எல்லாத்தையும் பயன்படுத்தி கொள்றாரு. ஆனா கேப்டன் எந்த இடத்திலாவது தன்னுடைய சுயநலத்துக்காக vijay அவர்களை பயன்படுத்தினது உண்டா? இல்ல தேமுதிக தான் பயன்படுத்தினது உண்டா? இல்லையே. நாங்க எந்த இடத்துல போய் எனக்கு vijay அவர்கள் கூடிய வாக்குகளை கொடுங்க எங்களுடைய தம்பி அப்படின்னு நாங்க கேட்டோமா? இல்லையே. அப்புறம் எதற்கு அது வருது? அது விமர்சனம் விமர்சனம் தான். என்ன ஒன்று, இவர் தான் இப்படி சொல்லிட்டார் அப்படின்னு எல்லாரும் பாக்குறோம். சரி, இவர் வந்து அரசியல் புதிதாக வருகின்றவர்கள், நம்ம தெரியாதனமா சொல்லிட்டான்னு கூட ஒரு விதத்துல எடுத்துட்டா கூட, ஆனா அதை எடுத்து ஒருத்தர் பேசுறார், அது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய காமெடின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திரு சீமான் அவர்கள் என்றுமில்லாத அளவிற்கு vijayakanth அவர்களை குறித்து இன்றைக்கு நீ பேசுவதற்கு தகுதி இருக்கான்னு vijay குறித்து கேள்வி கேட்கிறார் இல்லையா? நான் ஒரு தொண்டனா நான் அவருக்கு கேள்வி கேட்கிறேன். கேப்டன் அவர்கள் உடல் நலம் நல்லபடியாக இருக்கும் போது அரசியலிலே 2011க்கு பிறகு மக்கள் நல கூட்டணியில 2016 கூட்டணி வைக்கும் போது நீங்க என்னெல்லாம் சொல்லி விமர்சனம் பண்ணீங்க? முதலமைச்சர் என்ற எழுத்து எத்தனை என்று கேட்டீங்க. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர் திரு நல்லகண்ணு அவருடைய கால் கட்ட விரலுக்கு விலை பெறுவானா vijayakanthனு வச்சீங்க. எந்த கப்பலுக்கு கேப்டனா இருந்தான்னு சொன்னீங்க. எவ்வளவெல்லாம் அவமானப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டு இன்றைக்கு ஒரு மறைந்த பின்பு அவருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற வஞ்ச புகழ்ச்சி தானே வந்து கொண்டிருக்கிறது. இப்ப திரு சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறது என்னது? வஞ்ச புகழ்ச்சி தான். எல்லாருக்குமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல கேப்டன் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தாமல் அரசியல் நிகழ்வு செய்யவே முடியாது. குறிப்பா திமுக இருக்கட்டும், இல்ல அனைத்து இந்திய அண்ணா திமுக இருக்கட்டும், வேற எந்த இயக்கமா இருக்கட்டும், கேப்டன் அவர்களை குறித்து இன்னைக்கு நல்லவர்னு ரெண்டு இடத்துல பேசினாதான் கேப்டனுடைய வாக்கை வாங்க முடியுங்கிற அந்த எண்ணத்துக்குள்ள, கீழ்த்தரமான எண்ணத்துக்குள்ள அவங்க வந்துட்டாங்க இல்லையா? ஆனா அரசியலில் இன்றைக்கு தேமுதிக தெளிவான பாதையோடு சென்று கொண்டிருக்கிறது. எல்லா அரசியலும் நாங்களும் கத்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதார அர்த்தத்தோட நாங்க இருந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, பத்திரிகை ஊடகர்கள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமா இருக்கணும். அப்படி உதாரணமா இல்லாத நிலைதான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய இந்த நிலை நான் சொல்லுவேன். ஏன்னா கேப்டன் அவர்களுக்கு அன்றைக்கு நடந்த கொடுமை இன்னைக்கு திருமதி premalatha vijayakanth எங்களுடைய அந்நியார் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நான் முன்பே இதற்கு முன்பே உள்ள பேட்டியில சொல்லியிருக்கிறேன், அந்நியார் அவர்களுக்கு முன்கூட்டி இதுதான் நடக்க போகிறது. ஏன் அதை சொல்றேன்னா, அன்னைக்கு vijay அவர்கள் வைத்த அந்த குறித்து விமர்சனத்துக்கு திரு சீமான் அவர்கள் சொன்ன அந்த சொல்லை உண்மையை உறக்க சொல்லியிருக்கிறார் சீமான் என்று ஒரு பிரஸ் மீட்ல அந்நியார் அவர்கள் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்ப ஏன் சீமானை குறித்து பேசல, அது ஒரு விவாதமாக்குறாங்க. இதுல இருந்து உங்களுக்கு புரியலையா?
அதாவது ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு சிங்க பெண்ணாக அன்னைக்கு வந்து களத்தில் நிக்கிறாங்க, கள போராளியா வந்து நிக்கிறாங்க. ஒரு ஜெயலலிதா அவர்களுடைய ஆளுமைக்கு பிறகு அந்நியாரோருடைய ஆளுமை என்பது மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மறைக்க வேண்டும் என்ற திட்டமிட்ட நோக்கத்தோடு இவங்க செய்யறாங்க. அந்நியார் அவர்களை குறித்து நான் சமூக வலைதளங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், பல யூடியூப்பில் நடக்கக்கூடிய கமெண்ட்டுகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். மேல் மட்டத்துக்கு வரணும்னா எப்படா பண்ணுவீங்களா? சொல்லுங்க, பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்கல்ல. அப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே சுயநலம் தான். அது திமுக நண்பர்களா இருந்தாலும் சரிதான், அனைத்து இந்திய அண்ணா திமுக நண்பர்களா இருந்தாலும் சரி, இல்ல நாம் தமிழா இருந்தாலும் சரி, எல்லாருமே சுயநலவாதியா தானே இருக்கீங்க. உண்மையா நீங்கள் வாக்கு வாங்கணும்னா உங்களுடைய உழைப்பை போடணும், உங்களுடைய திட்டம் என்னவென்று சொல்லணும், உங்களுடைய கொள்கை என்னவென்று சொல்லணும். அப்படித்தான் அரசியலுக்குள்ள பண்படுத்தப்பட்ட அரசியல் அதுதான். அதுக்குள்ள நீங்க வர்றீங்களா? வரவே இல்லையே. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு திரு vijay அவர்களுடைய அரசியல் மாநாடு குறித்து எங்களுடைய கேப்டன் அவர்களை அந்த இடத்தில் வார்த்தையாக பயன்படுத்தினதுனாலதான் இன்னைக்கு நாங்க விமர்சனம் வைக்கிறோமே தவிர, நிறைய பேர் கேட்கறாங்க அவர் கொள்கையே இல்லை, கொள்கையே இல்லாத தலைவர், அவர் கொள்கையை சொல்லலை அப்படின்னு. எங்களுக்கு அது அவசியம் இல்லை. ஏன்னா நாங்க கொள்கையோட இருக்கிறோம். தேமுதிக அடிப்படையாக நல்ல கொள்கையோட தான் இருக்கிறது, இன்னைக்கு உயிர்ப்பா இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா இவரெல்லாம் கொள்கை அற்றவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க? அப்படித்தானே இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு vijay அவர்களை வைத்து மற்ற அரசியல் இயக்கங்கள் எல்லாம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு அவர் போய் கொண்டிருக்கிறான்னு சொல்லணும். ஏன்னா அதை தான் சொல்லணும். ஏன்னா அவர் ஒரு பேசு பொருள் ஆக வேண்டும்னு தான் இன்னைக்கு அவர் இந்த இரண்டாவது மாநாட்டுல ஸ்டாலின் அங்கிள் அப்படி சொல்லலாமா? ஒரு பொது இடங்கள்ல ஒரு பொது மேடையில பேசும்போது அரசியல் நாகரிகங்கிறது வேண்டும். நீங்கள் ஸ்டாலின் அவர்களை நீங்க தனிப்பட்ட முறையில் அங்கிள் என்று அழைக்கலாம், மாமா என்று அழைக்கலாம், தவறு கிடையாது. அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விடயம். ஆனா பொது இடங்கள்ல பேசும்போது ஒரு முதலமைச்சர் அவர்கள் குறித்து மரியாதையா பேச வேண்டும். அதை முதல்ல திரு vijay அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இவர் இந்த பக்கம் இருந்துட்டு சீமான் சொல்றாரு, அனில், ஏன் உங்களோட தம்பின்னு தானே சொன்னீங்க, விஜயை குறித்து எங்களுடைய தம்பின்னு சொன்னீங்க, இப்ப அனிலா மாறிட்டாங்களா, அனில் கூட்டம்னு சொல்றாங்க. அரசியல் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுங்க, தேவையில்லாத விமர்சனம் எதுக்கு? அதாவது அவமரியாதையான விமர்சனத்தை செய்வதுதான் நாம் தமிழருடைய வழக்கமா? இல்ல நீங்க யார்கிட்ட காசு வாங்கிட்டு அரசியல் பேசுவீங்களா நான் கேட்கணும். திரு சாட்டை அவர்களுடைய நிறைய விடயங்களை நம்ம பார்த்திருக்கோம், அவருடைய நிறைய பேட்டிகளை பார்த்திருக்கிறோம், நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்கிறோம். அவர்கிட்ட இருந்தே நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். அப்படிதான் இருக்குது, தவறு இல்லை. அவர் ஒரு நல்ல அருமையான பேச்சாளராக இருக்கிறார். சீமான் அவர்களா இருக்கட்டும், அவரோட வளர்க்கப்பட்ட பல தம்பிமார்களா இருக்கட்டும், இடும்பவன கார்த்தி அவர்கள் இருக்கட்டும், யாரு வேணாலும் இருக்கட்டும், நல்லா பேசுறாங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒருவர் மீது விமர்சனத்தை வைக்கும் போது நேர்மறையாக கருத்தியல் ரீதியாக வைங்க. அதுதான் அரசியல் பண்பு, நாகரீகம். அதை தேமுதிக விட்டு நீங்க கத்துக்கங்க. எந்த இடத்திலாவது எந்த தலைவர்களையாவது ஒருமையில பேசி அல்லது அவர்களுடைய அநாகரிகமான அரசியலை குறித்து எந்த இடத்துல அது தேமுதிக காரன் பேசியிருக்காங்களா? இல்ல. ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் தேமுதிக அரசியல் வேணும், தேமுதிக வாக்கு வங்கி வேணும், சுயலாபத்துக்காக சிந்திக்கிறீங்களே? அப்ப எந்த தலைவர்களை பேசும்போது சிந்திக்கணும். நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு காலகட்டத்துல மக்கள் நல கூட்டணியோடு சேர்ந்த போது நம்முடைய கேப்டன் அவர்கள் காசு வாங்கிட்டாங்க, அந்நியார் காசு வாங்கிட்டாங்க, அதனால தான் அந்த மக்கள் நல கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படிலாம் சொல்றாங்கல்ல. அப்ப இன்னைக்கு நம்ம மறுபடியும் ஒரு மாற்று அணியை கட்டமைச்சா அப்ப என்ன சொல்லுவாங்க? ஏன்னா மும்முனை போட்டின்னு சொல்லிட்டீங்கல்ல, இந்த மும்முனை போட்டியில யார் யாரோடு நிகழப்போகிறது, எந்த கட்சியும் எந்த இயக்கம் யாரோடு சேரப்போகிறார்கள் என்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அரசியல் என்பது பறந்து விரிந்த ஒரு வாழ்க்கை மாதிரி தான். எப்ப என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த கூட்டணியில இருக்கிறவங்க அந்த கூட்டணிக்கு போயிடுவாங்க, அந்த கூட்டணியில இருக்கிறவங்க இந்த கூட்டணி போயிடுவாங்க. இதெல்லாம் யதார்த்த கள அரசியல நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா இந்த டிவி டிபேட்ல இருக்காங்களே நிறைய சகோதரர்கள், அவங்களா அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொன்ன ஒரு போர்வையில அங்கிருந்து விமர்சனம் வச்சுட்டு இருப்பாங்க. இவங்களா ஒரு கருத்து கணிப்பை திணிப்பாங்க. நான் என்ன சொல்றேன், திரு சீமான் அவர்களை சொல்றீங்க, நம்முடைய vijay அவர்களை சொல்றீங்க, அனைத்து இந்திய அண்ணா திமுக சொல்றீங்க, திமுக சொல்றீங்க, ஏன் தேமுதிக சொல்லல? ஏன்னா தேமுதிக அடையாளம் பெறக்கூடாது என்பது ஊடகத்தினுடையதுதான். ஏன்னா ஊடகத்துக்கு நாங்க எதுக்கு பதில் சொல்லணும்? நேர்மையான ஊடகங்களுக்கு நாங்க பதில் சொல்லுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா நீங்க நேர்மையற்றவர்கள் என்பதை நாங்க பல டிவி டிபேட்டுகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பத்திரிகைகள் வந்து இவ்வளவு கீழ்த்தரமா சொல்லக்கூடாது. ஏன்னா தேமுதிகவோட வாக்கு வங்கி ஒருத்தர் சொல்றாரு, அவங்களுக்கு 1% தான் இருக்கும், இவ்வளவுதான் சவுக்கு சங்கர் சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், தேமுதிகவினுடைய வாக்கு வங்கி கணித்து சொல்றதுக்கு என்ன ஜோதிடரா? இல்ல நீங்க ஜோதிடரான்னு கேட்கிறேன். தேமுதிகவுடைய தலைவர் கேப்டன் அவர்கள் மறைவதற்கு முன்பாக இருந்த ஒரு சில வாக்கு வங்கிகளை வச்சு நீங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. அவர் என்று மறைந்தார்னு நீங்க சொல்றீங்கல்ல, நாங்க மறைந்தார்னு சொல்ல மாட்டோம். எங்களோட மனதிலே கொள்கையாக அவர் எங்களை விதைத்து விட்டிருக்கிற பல்வேறு கேப்டன்களை உருவாக்கி சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய வாக்கு வங்கி நீங்க எப்படியான நீங்க கோமாளித்தனம் பண்ணலாம், மக்கள் மத்தியில் அதை நீங்க திரைமுறையிட்டு நீங்க மறைக்கலாம். ஆனா அதாவது என்றைக்கு நீங்க ஒண்ணு புரிந்து கொள்ளணும், சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுடுமா? சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுடுமா? அதே போல பூனைக்குட்டி என்னைக்கா இருந்தாலும் ஒண்ணு வெளியே வரணும்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல தேமுதிக வாக்கு வங்கி என்பது இந்த தேர்தலில் உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கேப்டன் அவர்கள் தன்னுடைய உயிரை இந்த பூமிக்கு விட்டு சென்று கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்னும் மாபெரும் பேரியக்கத்துக்கு உயிர் கொடுத்து சென்றிருக்கிறார். ஏன்னா மக்கள் இப்பதான் ஆலோசனை பண்றாங்க. அவர் செய்த பல்வேறு நலத்திட்ட உதவிகளை குறித்து இன்றைக்கு தான் அவங்க நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தாங்க முடியாத இந்த ஊடகங்கள், அந்த ஊடகத்தை இயக்கி கொண்டிருக்கிற பல்வேறு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள் தான் இன்னைக்கு தேமுதிக வளரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவங்க இருட்டடிப்பு செய்யறாங்க. அந்த இருட்டடிப்பு என்பது எத்தனை நாளைக்கு நீங்க மறைக்க முடியும்? ஏன்னா இன்னைக்கு அந்நியார் வந்து உள்ளம் தேடி இல்லம் நாடி போயிட்டு இருக்காங்கல்ல, அதை யோசிக்கணும். அதை அவங்க போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அரசியல் பாதை என்பது கேப்டனுடைய வளர்ப்பு. அவங்க அப்படிதான் போவாங்க, நேர்மையா இருக்கிறாங்க. அவங்க எந்த இடத்துலயுமே காசு வர வைத்து அந்த காசை கொடுத்து இந்த கூட்டத்தை வரவழைக்கல. ஆனா இன்னைக்கு திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டமா இருக்கட்டும், மற்ற இயக்கங்களுக்கும் கூடுகிற கூட்டமா இருக்கட்டும், எப்படி வரணும் உங்களுக்கு தெரியும்ல. ஏன்னா கேப்டனுடைய வளர்ப்பு இன்னைக்கு பொய்யாகாதுங்க. எந்த இடத்துல ஒரு கூட்டம் இன்னைக்கு வர்றது, இன்னைக்கு அந்நியார் வர்றாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல தம்பி விஜய் பிரபாகர் வர்றாங்க அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா அந்த இடத்துல உண்மையான கூட்டத்தை நீங்க பார்க்க முடியும். உண்மையான நிஜமான கூட்டத்தை நீங்க பார்க்க முடியும். ஆனா இவர்களெல்லாம் போலியானவர்கள் என்பதற்கு வரும் காலம் கண்டிப்பா அரசியல் பாதை கண்டிப்பாக மக்கள் பதில் சொல்வார்கள் நான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அரசியல் அப்படிதான் போயிட்டு இருக்குது. யாரை யாரோடு ஒப்பிட்டு பேசுவது, விஜயும் விஜயகாந்தும் ஒன்றா அப்படின்ற அந்த பேசுறதையே எங்களால தாங்கிக்க முடியாது. ஏன்னா vijay அவர்களை குறித்து எங்களுடைய தம்பி நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா எங்களுடைய கேப்டன் அவரோட நடித்திருக்கிறார், திரு SSSC எங்களுடைய தகப்பா தான் நாங்களும் இன்னைக்கு பாக்குறோம். அதெல்லாம் நாங்க மரியாதை வச்சிருக்கிறோம். ஆனா அரசியலுக்காகவும் நீங்க இந்த அளவுக்கு கீழே இறங்குவீங்களாங்கிறத என்னுடைய கேள்வி. அவருடைய அதே போல மற்றவங்க எல்லாம் என்ன சொல்றாரு, ஆதவ அர்ஜுனா இவங்க எல்லாம் சொல்றாங்க, தேமுதிக வந்து வாக்கு வங்கி இவ்வளவுதான் பெற்றுச்சு, ஆனா எங்களுக்கு இப்போ இவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு. எதன் அடிப்படையில உங்களுக்கு இவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? 20% மேலாக தவெகவிற்கு இருக்குது, தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாலும் சரி பல்வேறு ஊடகங்களும் சரி விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது இந்த விமர்சகர்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? இன்னைக்கு கேப்டன் அவர்களை குறித்து இப்படி ஒன்று வந்திருந்தா, தேமுதிக குறித்து இப்படி பேசிட்டாங்கன்னா விட்டுருப்பீங்களா? எப்படி உங்களுக்கு வாக்கு இவ்வளவு வந்துச்சுன்னு கேட்டுப்பீங்களே. ஆனா நீங்க ஏன் கேட்கல? இன்னைக்கு தவெகவுக்கு ஏன் அந்த கேள்வி வைக்கல? ஆனா அதுதான் அரசியல். ஏன்னா தவெக என்பது திமுகவால் கொண்டு வரப்பட்ட திமுக பின்பலத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் தான் வரலாற்று உண்மை. நீங்க வேணா எடுத்து பாருங்க, அவருடைய கொள்கைன்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயத்துல இருந்து நீங்க நிறைய பார்க்கலாம். கண்டிப்பா சொல்றேன், இந்த தேர்தலுக்கு அப்புறம் நீங்க பாப்பீங்க, திமுகவால் உருவாக்கப்பட்டது. அதாவது எதிர்கட்சிகள் வென்று விடக்கூடாது, மாற்று ஒரு அணி உருவாகிடக்கூடாது, மூன்றாவது அணி ஒன்று உருவாக்கிடக்கூடாது, இல்ல தேசிய முற்போக்கு திராவிட கழகமே மீண்டும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுவிடக்கூடாது என்பதை ஒரு தற்குறியான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இது திமுக பின்னணியில் இருக்காங்க, அதிமுகவும் பின்னணியில் இருக்காங்க. ஏன்னா தமிழகத்தை பொறுத்தவரை நீங்க ஒன்று புரிந்து கொள்ளணும், அதிமுகவும் திமுகவும் மட்டும்தான் மாறி மாறி இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்பதை இவங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு கோட்பாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் SUBSCRIBE பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.